Hi hello welcome back to Aakash Interiors. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஈஸ்ட் தாம்பரம் செம்பாக்கத்தில் தான் இருக்குது. இந்த ப்ராஜெக்டோட நேமு அகிலா ஹைட்ஸ். ஸோ இதில் வந்து ரெண்டு வீடோட இன்றைக்கி இன்டீரியர் வுட் ஒர்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரே ஃப்ளோரில் பக்கத்து பக்கத்து வீடு தான் நம்ம பண்ணுறோம். இது வந்து லிவிங் ஹாலில் இருக்கிற வாஷ் பேஷனுக்கு கீழே வந்து ஃபோர் டோர்ஸ் கவர் பண்ணியிருக்கோம். மேலே வந்து four doors glass door with glass ஷெல்ஃபோடு இருக்குது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் தான் இது. மாஸ்டர் பெட்ரூம்லேயும் டூ கலர்ஸாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். டூ கலர்ஸில் வந்து சென்டரில் வந்து வித் மிரரோடு இருக்குது. ஸோ இன்னரில் பார்த்தீங்கன்னா டூ ஹரிசாண்டல் ஷெல்ஃபு, ஒரு ட்ராயர்ஸு அந்த மாதிரி இருக்கும். லாக் அண்ட் கீயோடு இருக்கும் இது. இதில் டூ கலர்ஸாக யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த மாஸ்டர் பெட்ரூமில். ஸோ இதுலேருந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் பெட்ரூமுக்கு போய் பார்க்கலாம். இது பக்கத்து வீட்லேயும் இதே சைஸ் தான். ஸோ அவங்களுக்கு வந்து அப்படியே அந்த சைடு மாறும், அவ்வளோதான். சேம் ஃபினிஷிங்கில் அவங்களது வந்து வேறு கலரு எல்லாமே பண்ணியிருப்பாங்க. இந்த வீட்டில் பண்ணியிருக்கிறது வந்து இந்த மாதிரி. ஸோ இந்த பெட்ரூமில் டூ கலர்ஸாக யூஸ் பண்ணியிருப்போம். இது செகண்ட் பெட்ரூம் தான் பார்க்குறீங்க. செகண்ட் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா two door wardrobe cupboard with mirror. இன்னரில் வந்து சேம் இதே தான், டூ ட்ராயர்ஸ் இருக்கும். இதில் ஹரிசாண்டலாக டூ ஷெல்ஃப்ஸ் இருக்கும். மேலே வந்து loft frame with shutters. So இதுதான் இங்கே பண்ணியிருக்கோம் இந்த வீட்டில். இந்த வீட்டில் வந்து டூ பெட்ரூமில் இந்த கலரு இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே கஸ்டமரோட சாய்ஸ் தான். நீங்கள் என்ன கலர் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த கலர் நம்ம பண்ணுவோம். ஸோ இது தவிர இது கிச்சன். இது கிச்சனில் பார்த்தீங்கன்னாலும் டூ கலர்ஸ் தான். இங்கேயும் டூ கலர்ஸை வந்து ஆல்டர்னேட்டாக யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து கிச்சனில் மட்டும் high glossy finishing, high glossy ஃபினிஷிங்கில் பண்ணியிருக்கோம். ஸோ இது கிச்சனில் base unit and wall unit இருக்குது. பேஸ் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா என்னென்னா மூணு ட்ரே கொடுத்துருப்போம். மேலே கட்லரி ட்ரே எஸ்எஸ்ல இருக்கும். கட்லரி ட்ரே, பிளெயின் பேஸ்கெட்டு, கீழே வந்து தாலி பேஸ்கெட்டு. ஸோ இந்த மூணு பேஸ்கெட்டு இதில் இருக்கீங்க. இந்த லாஸ்ட்டில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்கு உண்டான ஏரியா. அதுக்கு மேலே வந்து ஓவர் the wall unit இருக்குது. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக இங்கே ஒரு வால் யூனிட்டு. ஸோ இதில் கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா மேலே வந்து லாஃப்ட்டு. ஸோ லாஃப்ட்டும் வந்து இதே ஆல்டர்னேட் கலர் தான், ஹை கிளாஸி ஃபினிஷிங்கு. இதோட ப்ளைவுடோட திக்னஸ் எயிட்டீன் எம்எம் தான் திக்னஸ் நம்மளுது. ஸோ இந்த ஃபினிஷிங்லேயே தான் இங்கே இருக்கும். ஸோ இதை தவிர two mm edge banding shutters இதுதான் வந்து இந்த வீட்டில் பண்ணியிருக்கோம். நம்ம நெக்ஸ்ட் வீட்டில் நம்ம என்ன பண்ணுறோன்றதை அடுத்ததில் நீங்கள் அப்படியே கண்டினியூவாக பார்க்கலாம். இதுதான் பாருங்கள், இது வந்து நெக்ஸ்ட் பக்கத்துலேயே இருக்கிற வீடு ஃப்ளாட்ஸ்லேயே. ஸோ இது வந்து அதே மாதிரி லிவிங் ஹாலில் இருக்குது. இதில் வந்து ஹை கிளாஸில் மேட் ஃபினிஷ் மாதிரி இருக்கும். அது ஹை கிளாஸில் ஒயிட் கலர் தான் இது. கம்ப்ளீட்டாக வந்து இந்த இந்த ஏரியாவில் வந்து ஒயிட் கலர்லேயே பண்ணியிருக்காங்க. வாஷ் பேரி வாஷ் பேஷனுக்கு பேஸில் வந்து த்ரீ டோர்ஸு, மேலே வந்து வால் யூனிட்ஸ் வித் மிரரோடு இருக்கும். இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இதில் வந்து three door wardrobe cupboard with mirror, மேலே வந்து லாஃப்ட் ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ்.
இதுதான் வந்து இந்த ரூமில் பண்ணியிருக்கிறது. மாஸ்டர் பெட்ரூமில் உள்ள இன்னரில் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். இதில் வந்து ஹரிசாண்டலாக ஷெல்ஃப் மேலே ஒன்று, சென்டரில் ஒன்று இருக்கும், இங்கே கீழே ஒன்று இருக்கும். இவங்களுக்கு வந்து ரெக்யர்மெண்ட் வந்து ஒரு இதில் மட்டும் ட்ராயர் போதும்னு சொல்லிட்டு ட்ராயர் போட்டிருக்காங்க. மீதி வந்து ஹரிசாண்டலாக ஷெல்ஃபு மட்டும் இருக்கும் இதில். ஸோ இதுலேருந்து நம்ம வெளியில் வந்தோம்னா செகண்ட் பெட்ரூம் இருக்குங்க. செகண்ட் பெட்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கலர் தான், சேம் கலர் ஒயிட்டு. அதில் வந்து two door wardrobe cupboard with mirror. So இதுதான் வந்து செகண்ட் பெட்ரூம்லேயும் இருக்குது. மேலே வந்து லாஃப்ட் வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸு. ஸோ இந்த ரூமில் வந்து இதை பார்த்துட்டிங்க. ஸோ இதுக்கு அடுத்தது நம்ம இதுலேயும் பாருங்கள், ஒரு ட்ராயர் இருக்கும், மேலே வந்து ஹரிசாண்டல் ஷெல்ஃப் இருக்கும், கீழேயும் வந்து ஹரிசாண்டல் ஷெல்ஃபு. ஸோ இதுதான் வந்து இந்த ரூமில் பண்ணியிருக்கிற ஒர்க்கு. இந்த பில்டிங்லேயே நம்ம வந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட சைட்டெல்லாம் பண்ணியிருக்கோம். இது வந்து அகிலா ஹைட்ஸ்ன்றது பேர். சென்னை ஈஸ்ட் தாம்பரம் செம்பாக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இதுலேருந்து நம்ம இந்த ரூம்லேருந்து வெளியே வந்ததுமே இதை பார்க்கலாம். இது மாடுலர் கிச்சனுக்கு உண்டான ஸ்பேஸ் இங்கே இருக்குது. ஸோ இதில் என்ன கலர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோன்றதை பாருங்கள். இது வந்து கஸ்டமரோட சாய்ஸ் தான் இதுவும். ஸோ இந்த கலர் லைட் க்ரீன் கலரில் பண்ணியிருக்காங்க. ஸோ இது கம்ப்ளீட்டாக Modular kitchen. ஸோ நம்மளோட ப்ரைஸ் என்னன்றது நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ நான் வந்து இங்கே மேலே நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது தேவைப்பட்டதுன்னா all kind of interior wood work நம்ம எல்லாமே பண்ணுறோம். இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சைட்டில் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு கோட்டு கொடுத்துருவோம். ஸோ நம்மளோட ப்ரைஸ் ஸ்டார்டிங் வந்து five fifty per square feet rate. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸு. பாக்ஸ் டைப்பாக இருந்ததுன்னா, வார்ட்ரோப்பு பாக்ஸ் டைப்பாக இருந்ததுன்னா nine fifty per square feet rate. இதே கிச்சனில் வந்து பேஸ் யூனிட் பண்ணுறோன்னா வாட்டர் ப்ரூஃப் பிடபிள்யூஆர் பிளைவுல பண்ணுறோம். ஸோ அது வந்து thousand two hundred per square feet rate. இதுதான் நம்மளோட ப்ரைஸு. ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.